செல்போன்களில் சிறுவர்கள் மூழ்கி மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் சிறுவர்களுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை அறிமுகம் செய்து மாணவர்களை மட்டுமின்றி அவர்களின் பெற்றோர்களையும் ஊக்குவித்துள்ளது ஒரு தனியார் அமைப்பு. பாரம்பரிய விளையாட்டுகள் குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்று பாடினார் மகாகவி பாரதியார். குழந்தைகள் நன்கு ஓடி விளையாடினால் உடல் மட்டுமின்றி மனதும் புத்துணர்ச்சி பெறும். ஆனால் இன்றைய தலைமுறை குழந்தைகளுக்கு விளையாட்டுக்களமே செல்போன் என்றாகிவிட்டது. விளையாடுவது, படம் பார்ப்பது, விவரங்களை சேகரிப்பது, அவ்வளவு ஏன் பாடம் கூட செல்போனில்தான் நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி அனைத்துமே செல்போனில் என்ற நிலை ஏற்பட்டதால் சிறுவர்கள் முழுவதுமாக செல்போனில் மூழ்கிவிடுகின்றனர். கை குழந்தைகளுக்கு கூட செல்போன் மோகம் இருக்கிறது என்றால் அதை மறுப்பதற்கு இல்லை. குழந்தைகள் சாப்பிட வேண்டும், பொது இடங்களில் அழுது அடம்பிடிக்க கூடாது என்பதற்காக கை குழந்தைகளிடம் செல்போனை கொடுக்கின்றனர் பெற்றோர். பின்னர் அந்த செல்போனில் இருந்து அவர்களை பிரிப்பதென்பது இயலாத காரியமாகவே மாறிவிடுகின்றது. செல்போனில் மூழ்கி விடுவதால் அவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகின்றன. கண் பார்வை குறைவு, உடற்பயிற்சி இல்லாத நிலை, மூளை பாதிப்பு, இப்படி பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அது மட்டுமின்றி இந்த செல்போன்களால் மாணவர்கள் சுயமாக சிந்திக்கும் தன்மையை இழந்து விடுகின்றனர். இதனால் செல்போன் விளையாட்டுகளுக்கு அடிமையாகி மன உளைச்சல் ஏற்பட்டு அது உயிரை பறிக்கும் அளவிற்கு சென்று விடுகிறது. ஆனால் நம் முந்தைய தலைமுறையினர் பாரதியார் கூறியதைப் போல காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என பழக்கப்படுத்தி கொண்டார்கள். இதனால் அவர்களின் உடலும் மனமும் எந்த நேரத்திலும் சுறுசுறுப்பாகவே இருந்தது. அப்படி நாம் விளையாடிய பாரம்பரிய விளையாட்டுகளின் பெயர்கள் கூட இன்றைய தலைமுறையினருக்கு தெரிவதில்லை. எனவே மாணவர்களை செல்போனில் இருந்து விடுவித்து பாரம்பரிய விளையாட்டுகளை அறிமுகம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு தனியார் கல்வி நிறுவனம் சிறந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. மாணவர்களின் அறிவுத்திறனை மேம்படுத்தி வரும் இந்த கல்வி நிறுவனம் பள்ளி விடுமுறை நாள்களில் மாணவர்களுக்கு பாரம்பரிய விளையாட்டுகளை பயிற்றுவித்து வருகிறது. அந்த வகையில் தஞ்சை மாவட்டத்தில் பாரம்பரிய விளையாட்டு பயிற்சியை நடத்தியது. இதில் கல்லாங்காய், நொண்டி, தாயம், பல்லாங்குழி, பரமபதம், வளையல் விளையாட்டு, நூறாங்குச்சி, சதுரங்கம் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுகள் மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. சிறுவர்கள் மட்டுமின்றி அவர்களோடு இணைந்து பெற்றோரும் ஆசிரியர்களும் இந்த விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தனர்.
இது போன்ற பாரம்பரிய விளையாட்டுகளால் மாணவர்களின் புத்தி கூர்மை பெறுகிறது. சுயமாக சிந்திக்கும் திறமை ஏற்படுகிறது. கணிதம் எளிமைப்படுத்தப்படுகிறது. அத்துடன் வெற்றி தோல்வி இரண்டையும் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற பக்குவத்தையும் ஏற்படுத்துகிறது என்று கூறுகின்றனர் இந்த கல்வி அமைப்பினர்.
அந்த காலத்துல அந்த விளையாட்டுகள்லாம் விளையாடும் பொழுது அவங்க வந்து கணிதத்தை எளிமையான முறையில போட்டாங்க. விரல்களால கணக்கிடுற முறை இருந்துச்சு, பாரம்பரியம் காக்கப்பட்டுச்சு, நிறைய விளையாட்டு முறைகள் இருந்துச்சு. இப்போ இல்லாம போயிடுச்சு. அதை வந்து திரும்பவும் மீட்டு எடுக்கணும், அவங்கள வந்து அந்த பழைய முறையில கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு புதுவித முயற்சியை நாங்க தொடங்கியிருக்கோம்.
குழந்தைகள் செல்போனில் மூழ்கி விடுவதாக புகார் தெரிவிக்கும் பெற்றோர் அவர்கள் விளையாடிய அந்த பாரம்பரிய விளையாட்டுக்களை தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தந்தார்களா என்றால் இல்லை. பின்பு குழந்தைகளை மட்டும் குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம் என கேள்வி எழுப்புகின்றனர் இந்த கல்வி அமைப்பினர்.
இன்றைக்கு செல்போனை தூக்கி எறிந்துவிட்டு இந்த விளையாட்டு முறைகளை, பாரம்பரிய தமிழர்களுடைய கலை விளையாட்டு முறைகளை பெற்றோர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். அந்த மாணவர்களுக்கு அதையெல்லாம் வாங்கி கொடுத்து, அந்த விளையாட்டு முறைகளை சொல்லிக் கொடுத்து, பாரம்பரிய விளையாட்டுகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் வழிநடத்தினால் அவர்கள் உள்ளமும் உடலும் ஆரோக்கியம் பெறும். நல்ல இந்த செல்போன் என்பதனால் அவர்கள் உள்ளமும் உடலும் சோர்வடைந்து விடுகிறது. அதனால் அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுகிறது.
குழந்தைகளை தவறான பாதையிலிருந்து திசை திருப்பவும் செல்போனில் இருந்து மீட்டெடுக்கவும் நாம் சிறுவயதில் விளையாடிய விளையாட்டுக்களை நம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதோடு விடுமுறை நாள்களில் அவர்களோடு இணைந்து விளையாடுவோம். செல்போனில் இருந்து அடுத்த தலைமுறையினரை பாதுகாப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக தஞ்சாவூர் செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட்டுடன் ஷீபா ஜானட்.